ஹலோ, என் பேர் மித்ரா. நான் இப்போ ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் ட்ரைனிங் ஒரு 6 to 8 hours training பண்ணுறேன். காலைல ஃபிட்னஸ் 5:30க்கு ஃபிட்னஸ் முடிச்சுட்டு திரும்ப 8:30க்கு செஷன். 8:30 செஷன் முடிச்சோடனே ஸ்கூலுக்கு போவேன். 11 o'clock ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே ஒரு 1 ஹவர் பிரேக். அதுக்கடுத்து திரும்ப கிளாஸ் கிளம்புவேன். 9:30க்கு வருவேன். அதுக்கடுத்து திரும்ப 10:30 to 11 திரும்ப ஃபிட்னஸ் போவேன்.
உங்களோட ஆம்பிஷன் என்னப்பா?
ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் ஆகணும்.
உங்களுக்கு எப்படி என்கரேஜ், ஸ்போர்ட்ஸ் வரணும்னு எப்படி நல்லா வந்தது?
ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் சும்மா ஃபிட்னஸ்க்காக போனேன். அதுக்கடுத்து அது ரொம்ப பிடிச்சி அது டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் அந்த மாதிரி ஆச்சு.
உங்களோட பேரண்ட்ஸும் ஸ்கூல் சைடு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க? உங்க ஸ்கூல் நேம் என்ன?
ரெண்டு பேருமே ரெண்டு சைட்லையுமே நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஸ்கூல் பேர் என்ன?
Alvin memorial public.